sollum porulum ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பார்க்கலாம். சிக்ஸ்த்து முதல் பருவத்தில் இயல் ஒன்றில் இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடத்துக்கு கீழே பாரதிதாசனுடைய பாடல் கீழே சொல்லும் பொருளும் பார்க்கலாம். நிருமித்த அப்படிங்கிறது உருவாக்கிய, நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, விளைவு அப்படின்னா விளைச்சல், விளைவு அப்படின்னா விளைச்சல், அசதி அப்படின்னா சோர்வு, அசதி அப்படின்னா சோர்வு. தமிழ் கும்மி அப்படிங்கிறது வந்து பெருஞ்சித்தனார் அவர்களுடைய பாடல். அதுக்கு கீழே ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், மேதினி அப்படின்னா உலகம், மேதினி அப்படின்னா உலகம், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை. அடுத்தது வளர்தமிழ் அப்படிங்கிறதுல மாக்கு வந்து பல்வேறு பொருட்கள் இருக்குது. அதுக்கு என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மரம், வயல், பெரிய அளவு, வண்டு, விலங்கு, அழகு, அறிவு, திருமகள், மேன்மை, அழைத்தல், துகள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பெரிய மாமரத்தில், அதாவது வயலில் இருக்க பெரிய மாமரத்தில் பெரிய அளவு வண்டு இருக்குது, அது பார்க்க விலங்கு மாதிரி இருக்குது அப்படின்னு அழகும் அறிவும் பொருந்திய திருமகள் திருமகள் மேன்மை மிக்கவங்களை அழைச்சி சொல்கிறா. ஆனால் அவங்க அது விலங்கு மாதிரி இல்லை, துகள் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அது விலங்கு மாதிரி இல்லை, துகள் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தொன்மை அப்படின்னா பழமை, தொன்மை அப்படின்னா என்ன அப்படின்னா பழமை அப்படின்னு பொருள். மா மரத்தில் வயல், பெரிய அளவு, வண்டு, விலங்கு, அழகு, அறிவு, திருமகள், மேன்மை, அழைத்தல், துகள். தொன்மை அப்படின்னா பழமை அப்படின்னு பொருள். தொன்மை அப்படின்னா பழமை, தொன்மை அப்படின்னா பழமை அப்படின்னு பொருள். நெக்ஸ்ட்டு இயல் இரண்டில் முதல் பருவத்தில் இயல் இரண்டில் சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்தில் சொல்லும் பொருளும் பார்க்கலாம். திங்கள் அப்படின்னா நிலவு, திங்கள் அப்படின்னா நிலவு, திங்கள் அப்படின்னா நிலவு. கொங்கு அப்படின்னா மகரந்தம், மலர்தல் சாரி அலர்தல் அப்படின்னா மலர்தல்னு பொருள். அதுங்க வந்து அலர்தல்னு வரணும், அலர்தல்னா மலர்தல்னு பொருள். திகிரி அப்படின்னா யானை சக்கரம், ஆணை சக்கரம், திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம். பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில், பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில். மேரு அப்படின்னா இமயமலை, மேரு அப்படின்னா இமயமலை. நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். அழி அப்படின்னா கருணை, அழி அப்படின்னா கருணை. தார் அப்படின்னா மாலை, தார் அப்படின்னா மாலை, தார் அப்படின்னா மாலை. ஞாயிறு அப்படின்னா கதிரவன், ஞாயிறு அப்படின்னா கதிரவன்.
நெக்ஸ்ட்டு காணி நிலம் அப்படிங்கிறதுல வந்து பாரதியாருடைய பாடல்களுக்கு ஆன சொல்லும் பொருளும் பார்க்கலாம். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். காணி அப்படிங்கிறது நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படிங்கிறது மாளிகையின் அடுக்குகள், மாளிகையின் அடுக்குகள். சித்தம் அப்படின்னா உள்ளம், சித்தம் அப்படின்னா உள்ளம். அடுத்தது இயல் மூன்றில் முதல் பருவத்தில் இயல் மூன்றில் அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்து அவர்கள் எழுதியதில் இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை, இயன்றவரை அப்படின்னா முடிந்தவரை. ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு, ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு. ஔடதம் அப்படின்னா ஔடதம் அப்படின்னா மருந்துன்னு இருக்கும் அங்கே. அடுத்தது கணியனின் நண்பன் அப்படிங்கிறதுல வந்து ரோபோ அப்படின்னா அடிமை, ரோபோ அப்படின்னா அடிமை. பருவம் இரண்டில் இயல் ஒன்றில் என்னன்னா மூதுரைக்கு வந்து ஔவையார் எழுதிய மூதுரையில் மாசற அப்படின்னா குறை இல்லாமல், மாசற அப்படின்னா குறை இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து அப்படின்னு பொருள். தேசம் அப்படின்னா நாடு. மூதுரை அப்படின்னா மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு அதுக்கு பொருள். மூதுரை அப்படின்னா மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு அதுக்கு பொருள். துன்பம் வெல்லும் கல்வி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பாடத்துக்கு sollum porulum பார்க்கலாம். தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி, தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி. மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மேதைகள் அப்படின்னா அறிஞர்கள், மாற்றார் அப்படின்னா மற்றவர், நெறி அப்படின்னா வழி, நெறி அப்படின்னா வழி, வற்றாமல் அப்படின்னா அழியாமல். ஒரு ஆறு வந்து வற்றாமல் இருக்குது அப்படின்னா அது அழியாமல் இருக்குது அப்படின்னு பொருள். அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆறு வற்றாமல் இருக்குன்னா அழியாமல், ஆறு வந்து அழியாமல் இருக்குது. ஆசாரக்கோவை அப்படிங்கிறது பெருவாயின் முள்ளியார் அவர்களுடைய ஆசாரக்கோவை வந்து இயல் இரண்டில் இருக்குது. ஆசாரக்கோவை அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. நன்றி அறிதல் அப்படின்னா பிறர் செய்த உதவியை மறவாமை தான் நன்றி அறிதல். ஒப்புரவு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல், நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல் அப்படின்னு பொருள். நெக்ஸ்ட்டு கண்மணியே கண்ணுறங்கு அப்படிங்கிற தாலாட்டு பாடலில் தாள் அப்படின்னா நாக்கு அப்படின்னு பொருள், தாள் அப்படின்னா நாக்கு அப்படின்னு பொருள். நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அப்படின்னு கடுவெளி சித்தருடைய பாடல்கள் இருக்கு இல்லைங்களா. நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை. பார் அப்படின்னா உலகம், பெரிய உலகத்தை பாரு, உலகத்தை பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பண் அப்படின்னா இசை, பண் அப்படின்னா இசை, பண்ணு சாப்பிட்றப்ப இசையே வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இழைத்து அப்படின்னா செய்து, இழைத்து செய்த மரம் இது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இழைத்து அப்படின்னா செய்து. அடுத்தது நானிலம் படைத்தவன் அப்படிங்கிறது வந்து முடியரசனுடைய பாடம். நானிலம் படைத்தவன் முடியரசன் அவர்கள் இதுக்கு கீழே என்ன sollum porulum இருக்குன்னா மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற.
சமர் அப்படின்னா போர், நல்கும் அப்படின்னா தரும், நல்கும் அப்படின்னா தரும். நெக்ஸ்ட்டு கழனி அப்படின்னா வயல், கழனி அப்படின்னா வயல். மரம் அப்படின்னா வீரம், எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி, களம் அப்படின்னா கப்பல், ஆழி அப்படின்னா கடல், ஆழி அப்படின்னா கடல், களம் அப்படின்னா கப்பல், எக்களிப்பும் அப்படின்னா பெருமகிழ்ச்சி. கடலோடு விளையாடு. கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிரவனின் ஒளி, மின்னல் வரி அப்படின்னா மின்னல் கோடுகள், அரிச்சுவடி அப்படின்னா அகரவரிசை எழுத்துக்கள், அரிச்சுவடி அப்படின்னா அகரவரிசை எழுத்துக்கள், மின்னல் வரி அப்படின்னா மின்னல் கோடுகள், கதிர்ச்சுடர் அப்படிங்கிறது கதிரவனின் ஒளியை குறிக்குது. பருவம் மூணாவது பருவத்தில் இயல் ஒன்றில் பாரதம் அன்றைய நாற்றங்கள் அப்படிங்கிற பாடம் வந்து தாராபாரதி அவர்களுடைய பாடம். அது தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு நமக்கு தெரியும். மெய் அப்படின்னா உண்மை, மெய் அப்படின்னா உண்மை அப்படின்னு பொருள். இயல் இரண்டில் பராபர கண்ணி தாயுமானவருடைய பாடத்துக்கு கீழே தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை, தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை, கூர் அப்படின்னா மிகுதி, கூர் அப்படின்னா மிகுதி, செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு, செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு, ஏவல் அப்படின்னா தொண்டு, ஏவல் அப்படின்னாலும் பணி அப்படின்னாலும் தொண்டுன்னு பொருள், பராபரமே அப்படின்னா மேலான பொருள், எய்தும் அப்படின்னா கிடைக்கும், எய்தும் அப்படின்னா கிடைக்கும், எல்லோரும் அப்படின்னா எல்லா மக்களும், எல்லோரும் அப்படின்னா எல்லா மக்களும், எல் அல்லாமல் அப்படின்னா அதை தவிர, அல்லாமல் அப்படின்னா அதை தவிர அப்படின்னு பொருள். நீங்கள் நல்லவர் அப்படின்னா ங்கிற பாடம் வந்து புவியரசனுடைய கலீல் கிப்ரான் அவர்களுடைய படைப்பை வந்து புவியரசன் தமிழில் வந்து மொழியாக்கம் செஞ்சிருப்பார். அதிலிருந்து சுயம் அப்படின்னா தனித்தன்மை, சுயம் அப்படின்னா தனித்தன்மை, உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை, உள்ளீடுகள் அப்படின்னா உள்ளே இருப்பவை. அடுத்தது இயல் மூணில் ஆசிய ஜோதி அப்படிங்கிறத வந்து கவிமணி அவர்களுடைய படைப்பு. அதில் அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர், அஞ்சினர் அப்படின்னா பயந்தனர், கருணை அப்படின்னா இரக்கம், மூணு சொல்லி இன்னை வரும், கருணைனா இரக்கம், வீழும் அப்படின்னா விழும், ஆகாது அப்படின்னா முடியாது, நீள் நிலம் அப்படின்னா பரந்த உலகம், நீள் நிலம் அப்படின்னா பரந்த உலகம், முற்றும் அப்படின்னா முழுவதும், மாரி அப்படின்னா மழை, கும்பி அப்படின்னா வயிறு, கும்பி அப்படின்னா வயிறு, கும்பி அப்படின்னா வயிறு அப்படின்னு நமக்கு தெரியும். பூத்தளம் அப்படின்னா பூமி, பூத்தளம் அப்படின்னா பூமி, பார் அப்படின்னா உலகம். Thank you.